வணக்கம் நண்பர்களே, நம்ம சேனல்ல உள்ள வீடியோஸ்லாம் பாருங்க. பிடிச்சிருந்தா மறக்காம கீழ இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போதான் நாங்க போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். அது மட்டும் இல்லாம பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானையும் வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போதான் நாங்க போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் பார்ல உடனுக்குடன் வரும். சரி வாங்க இந்த வீடியோக்குள்ள போகலாம்.
இந்த வீடியோவில் நம்ம உலகத்திலேயே மிகவும் ஆபத்தான 10 நாய் இனங்கள் பற்றி தான் பார்க்க போகிறோம். நீங்கள் ஷாக் ஆகிறதுக்கு தயாராக இருங்க. காரணம், உங்களுக்கு பிடித்த உங்கள் வீட்டில் வளர்க்கக்கூடிய நாய்கள் கூட இந்த லிஸ்ட்டில் இருக்கலாம். அப்படி இருந்துச்சுன்னா அதை கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கிரேட் டேன் பேருக்கு ஏற்ற மாதிரி இது ரொம்பவே கிரேட். இதோட சைஸ் ரொம்பவே பெருசாக இருக்கும். இந்த நாய் இனம் முழுசாக எழுந்து நின்றுச்சுன்னா உங்கள் ஷோல்டரோட ஹைட்டாக இருக்கும். இந்த நாய் ரொம்பவே சென்சிட்டிவ், அதே போல் ரொம்பவே எமோஷ்னல் ஆனது. இருந்தாலும் இந்த நாய்களை சரியாக நம்ம ட்ரைனிங் கொடுக்கல அப்படின்னா ஆபத்து தான். அது மட்டும் இல்லாமல் இந்த நாய்களோட சைஸ் மற்றும் வெயிட் காரணமாக மனிதர்களை ஈஸியாக கீழே தள்ளிட முடியும். அப்படி தள்ளிடுச்சுன்னா மரணம் நிச்சயம். இந்த காரணத்தினால தான் இந்த நாய் இந்த லிஸ்ட்டில் வந்திருக்கு. பாக்ஸர். இந்த இனமானது இயற்கையாகவே வேட்டையாடும் குணம் கொண்டது. இதோட பைட் ஃபோர்ஸ் ரொம்பவே அதிகம். வீட்டுக்கு காவலாக இந்த நாயை வச்சோம் அப்படின்னா கண்டிப்பாக யாரும் உள்ள நுழையவே முடியாது. சரியான முறையில் ட்ரைனிங் கொடுக்கலனா இந்த நாய்கள் உங்களே தாக்கக்கூடும். அது மட்டும் இல்லாமல் இந்த நாய்களை ட்ரெயின் பண்ணும்போது ரொம்ப ஹார்டாக நடந்துக்கக்கூடாது, கடினமாக நடந்துக்கக்கூடாது, தண்டனைகள் கொடுக்கக்கூடாது. இந்த நாய்கள் இன்னும் ஆக்ரோஷமாயிடும். Wolf hybrid. இந்த நாய் இனமானது ஓநாய்களும் நாய்களும் கலந்த கலப்பினம். இது கிட்டத்தட்ட ஒரு ஓநாய் மாதிரி தான் இருக்கும். அதே போல் ஓநாய்களோட குணங்களும் இதுக்கு இருக்கும். இது எப்போ எப்படி மாறும்னு நம்மளால் சொல்ல முடியாது. இந்த காரணத்துக்காகவே இந்த நாய்களை பல நாடுகளில் தடை செஞ்சுருக்காங்க. ஆனாலும் சில நாடுகளில் இதை பெட் அனிமலாக வச்சுருக்காங்க. இதோட மிருகத்தனம் எப்போ வேணால் வெளியில் வரலாம். Siberian husky. Husky dog எனக்கு ரொம்பவே பிடிக்கும். இருந்தாலும் இது லிஸ்ட்டில் வந்திருக்கு. இந்த நாய் இனம் அதிக அளவில் உடல் வேலைகள் செய்யக்கூடியது. அதிக அளவில் எனர்ஜியோட காணப்படும். ரொம்பவே ஸ்ட்ராங்கான நாயும் கூட. பனி பிரதேசங்களில் பனி வண்டிகளை இழுக்கிறதுக்கு இதை பயன்படுத்துவாங்க. இந்த இனம் நாள் முழுக்க ஆக்டிவாக இருக்கும். ஸோ ஆக்டிவான ஒரு ஓனர் தான் இதுக்கு தேவை. அந்த எனர்ஜி, அந்த ஆக்டிவ்னஸ் இதுக்கு கிடைக்கல அப்படின்னா ஆபத்து தான். இதோட குணம் மாறிடும், ஆக்ரோஷமாக மாறிடும். இருந்தாலும் ஆக்டிவாக வச்சுருந்தோம் அப்படின்னா இது ஒரு செம்மையான பெஸ்ட்டான டாக் தான். என்ன மாதிரியே சைபீரியன் ஹஸ்கி டாக் பிடிச்சவங்க இருந்தீங்கன்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் ஒரு ஹாய் சொல்லுங்கள். புல் மஸ்டிஃப். மஸ்டிஃப் நாய் இனங்களே ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். அதில் ஒரு வகை தான் இந்த புல் மஸ்டிஃப். இயற்கையாகவே இதுக்கு அதிகமாக கோபம் வரும். கரெக்டாக ட்ரெயின் பண்ணோம் அப்படின்னா இது செம்ம ஒபீடியண்ட்டாக நடந்துக்கும். இல்லை அது கொஞ்சம் மிஸ் ஆச்சு அப்படின்னா விளைவுகள் வந்து ரொம்ப மோசமாக இருக்கும். இந்த நாய்களால் மனிதர்களை ஈஸியாக கொல்ல முடியும். கொஞ்சம் ஜாக்கிரதையாக வளர்க்க வேண்டிய ஒரு நாய் தான் இது.
Doberman pinscher. Doberman நாய் இனம் ரொம்பவே புத்திசாலியானது, ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். அதே போல் சவுண்ட் இதுக்கு கிளியராக கேட்கும். இந்த நாய் இனங்களுக்கு பொதுவாகவே உள்ளுணர்வு உண்டு. ஆபத்து வருது அப்படின்னா அதுக்கு முன்னாடியே தெரிஞ்சிடும். இது செமையான டாக் தான். ஆனால் ஒரு பிரச்சனை இருக்குது. இதுக்கு ஓனர்ஸ் ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா ரொம்பவே கம்மியாக தான் இருக்கும். இது குறிப்பிட்ட சில மனிதர்களை மட்டும்தான் ஓனராக ஏற்றுக்கும். அதிக மக்களை இதுக்கு ஃப்ரெண்டாக்க முடியாது. உங்கள் வீட்டுக்கு அடிக்கடி கெஸ்ட் வந்துக்கிட்டே இருப்பாங்க அப்படின்னா இந்த நாய் உங்கள் வீட்டுக்கு ஏற்றது இல்லை. அதே போல் உங்கள் வீட்டில் ஒன்றுக்கும் மேற்பட்ட டாபர்மேன் இருக்குது அப்படின்னா நீங்கள் ரொம்பவே ஜாக்கிரதையாக இருக்கணும். இதுங்க குரூப் செஞ்சதுன்னா இதை கண்ட்ரோல் பண்ணவே முடியாது. ஜெர்மன் ஷெப்பர்ட் அதிக அளவில் கவனமாக இருக்கக்கூடிய ஒரு நாய் வகை இது. ரொம்ப ஸ்பீடாகவும் இது நடந்துக்கும். சொல்லப்போனால் இந்த நாய்கள் ரொம்பவே பாசமாக இருக்கும், ரொம்ப நேர்மையாக இருக்கும், உண்மையாக இருக்கும். அதோட ஓனருக்கு ஆபத்து அப்படின்னா தன்னோட உயிரை கொடுத்து கூட இது காப்பாற்றும். இருந்தாலும் இந்த நாய்களை சரியாக பழக்கப்படுத்தலை அப்படின்னா இது நமக்கு ஆபத்து தான். இந்த நாய்களுக்கும் இயற்கையிலே பார்த்தீங்கன்னா கோபமான குணம் தான் இருக்குது. அதை கண்ட்ரோல் பண்ணுற அளவுக்கு நம்மளுக்கு ட்ரைனிங் கொடுக்க தெரிஞ்சிருக்கணும். ராட்வைலர், இதை கண்டிப்பாக நம்ம தெரிஞ்சு வச்சுருந்துருப்போம். மோசமான ஒரு நாய் இனம் இது. உலகத்திலேயே ரொம்ப சீக்கிரமாக கோவப்படக்கூடிய விலங்கு இதுதான். இதுக்கு அந்த அளவுக்கு கோபம் வரும். கோபம் வந்தால் ரொம்பவே ஆக்ரோஷமாக நடந்துக்கும். இந்த நாய் இனமானது ஃபேமிலி டாக் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை தனி நபராக இருக்கிறவங்க வளர்த்தாதான் சிறந்தது. அதே போல் இதை கையாளும் போதும் கவனம் தேவை, இல்லைன்னா கண்டிப்பாக இது உங்களுக்கு ஆபத்து தான். பிட்புல், இது சண்டையிடும் நாய்கள். இதுக்கு சண்டை போடுறதுனா ரொம்பவே பிடிக்கும். அதே போல் இதோட உயிர் போகிற வரைக்கும் இது சண்டை போடும். இந்த நாய்கள் மற்ற நாய் இனங்களை கடிக்கிற வீடியோஸை நீங்கள் பார்த்துருக்கலாம். கடிச்சதுக்கப்புறம் ரிலீஸ் பண்ணவே பண்ணாது. கிட்டத்தட்ட இந்த நாயை அடித்து கொல்ற அளவுக்கு போனால் கூட இதோட வாயை வந்து இது ஓப்பன் பண்ணாது. அந்த அளவுக்கு இதுக்கு பைட் ஃபோர்ஸ் அதிகம். ஸோ இதோட பவர்ஃபுல்லான இந்த தாடையில் உங்களோட உடல் பாகம் மாட்டினா என்ன ஆகும்னு நினச்சி பாருங்க. அதே போல் இந்த நாய் இனத்தை சிறு வயதுலேருந்து சரியாக பழக்கப்படுத்தணும். திடீர்னு வளர்ந்த நாயை நீங்கள் கண்ட்ரோல் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா அது உங்களால் முடியாது. ஸோ இதை ஒரு பப்பிலேருந்து எடுத்து வளர்க்க ட்ரை பண்ணுங்கள். Can Corso, இந்த லிஸ்ட்டில் முதலிடம் பிடிச்சிருக்கிறது இந்த நாய் இனம் தான். பார்க்கவே டெரராக இருக்குது. இந்த நாய் இனத்தை நோ சொல்லி பேன் பண்ண கண்ட்ரிஸ் நிறையவே இருக்குது. காரணம், இந்த நாய்களால் அந்தளவுக்கு பிரச்சனை ஏற்பட்டிருக்கு. நிறைய மனித உயிர்கள் பலியாகிருக்கு. நாய் இனங்கள்லேயே அதிகபட்சமான பைட் ஃபோர்ஸ் கொண்ட நாய் இதுதான். சொல்லப்போனால் காட்டில் வாழ்கிற பல வகையான மிருகங்களை விட கடி வலிமை இதுக்கு அதிகம். இது தன்னை விட சின்ன சைஸில் இருக்கிற எந்த ஒரு உயிரினமாக இருந்தாலும் வேட்டையாடிடும். கண்டிப்பாக இது குடும்பத்தில் வளர்க்குற ஒரு நாய் கிடையாது. அதே போல் உங்கள் வீட்டில் சின்ன பசங்க இருந்தாங்கன்னா இந்த நாயை நீங்கள் நினச்சி கூட பார்க்கக்கூடாது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் உலகின் மோசமான 10 நாய் இனங்களை பார்த்தோம். வீடியோ பார்த்துட்டு நீங்கள் பயப்பட வேணாம். நாய்கள் அப்படிங்கிறது நண்பர்கள் தான். சரியான முறையில் கையாண்டா போதும், இதுங்களை நம்ம சூப்பராக வளர்க்க முடியும். சில நேரங்களில் மட்டும்தான் ரேராக இது மாதிரியான சம்பவங்கள் நடக்குது. ஸோ நீங்கள் கரெக்டாக இருங்க, உங்களோட நாயும் கண்டிப்பாக கரெக்டாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இதே போன்ற வீடியோக்களை தொடர்ந்து பெறணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது.